நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் 4/8/2024 அமாவாசை திதி வருகிறது. 19/8/2024 பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் மூணாம் இடத்தில் 15 நாளும் நாலாம் இடத்திலும் மீதி நாட்களும் இருக்கிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். ராசியில் குரு இருப்பது மகத்தான ஒரு சிறப்பு. இந்த மேஷ் அதாவது துலாம் ரிஷப ராசிகளுக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட குரு பார்வை பலம் மிக சிறப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் அதுலேயும் பாருங்கள், ஏழுக்குடிய செவ்வாய் ராசியில் அமர்ந்து ஏழை குருவோடு சேர்ந்து ஏழை பார்க்குறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு அற்புதமான ஒரு சூழல். செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருப்பதால் சொந்த வீடு வாங்குவது பற்றி இல்லை இடம் வாங்குறதை பற்றி யோசனை வீட்டில் உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. அது மட்டுமல்ல, இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம், விவசாயம் சார்ந்த பிரிவு, ரசாயன பிரிவு, மெடிக்கல் ஃபீல்டு, அதாவது இன்சூரன்ஸு, மற்றபடி ஃபைனான்ஸு, நிதித்துறை, நீதித்துறை, இதில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம். அதுலேயும் குறிப்பாக கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை நல் உள்ளங்களுக்கும் அற்புதமான ஒரு மாதம் இது.
சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு தேவையான ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ் வாங்கி தருவீங்க. சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறதால கல்வித்துறை, கல்விக்கூடங்கள், கல்வி நிறுவனங்கள், கல்வி சாலைகள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்க அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு நல்ல பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, வேலை பார்க்குறவங்க நல்லா வேலை பார்ப்பாங்க. ஒரு நல்ல பள்ளி, நல்லாசிரியர் விருது, அதுபோல் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு சூரியன் நாளுக்குடையவன் மூணாம் இடத்துல இருக்கிறதால வீடு விற்காத காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த 15 நாள் முதல்ல ஆகஸ்ட் 15 தேதிக்குள்ளே வீடு விற்கணும், இடம் விற்கணும், தோட்டம் விற்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, நல்ல விலைக்கு போகலையேன்னு வருத்தப்பட்டு காத்திருக்கிறவங்க இந்த காலகட்டம் சாதிக்கக்கூடிய காலகட்டம். 15 தேதிக்கு பிறகு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீடு வாங்கலாம், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டலாம். சிறப்பான காலம். வீட்டை அலங்காரம் பண்ணலாம், பெயிண்ட் பண்ணலாம், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணலாம். இப்படி அற்புதமான ஒரு நிலை கண்டிப்பாக உண்டு. என்னதான் இருந்தாலும் சூரியனை சனி பார்ப்பது சரியல்ல. இப்போ அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், அதுவும் குறிப்பாக அரசாங்க அதிகாரிகளுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். சூரியன் ஆட்சி பெறுவது, ஆனால் சனி பார்ப்பது சரியல்ல. நல்லதும் நடக்கும், கெடுதலோன்னு ஏதாவது ஒன்று நடக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க. தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு, அரசியல்வாதிகளுக்கு ஒரு பின்னடைவை கூட சந்திக்கலாம் உங்கள் ஜாதக நிலை சரியில்லை என்று சொன்னால். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அஞ்சாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் இந்த மாதம் தொட்டதெல்லாம் தொடங்கும். பிள்ளைகளுடைய கல்வி, உயர்கல்வி, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய ஒரு நிலை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் மேன்மை பெறுவீர்கள், பிள்ளைகளால் பெருமைப்படப் போகிறீர்கள்.
பூர்வீக சொத்தில் இது நாள் வரைக்கும் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையை அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழல். அதே நேரத்தில் நீங்கள் பூர்வீக சொத்து பிரச்சனைகளால் அந்த காலகட்டத்தை பிரித்து கொள்ளலாம். அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பதால் சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான மாதம். அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடங்க. சந்தோஷமாக இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் உங்களை பெருசாக காதில் போட்டுக்க மாட்டீங்க, சந்தோஷமாகவே இருப்பீங்க அஞ்சாம் இடத்துல. பிறகு ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஏழுக்குடிய செவ்வாயே பார்க்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு சந்தோஷம். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வந்து அதில் ஒரு சந்தோஷம். அதாவது மொத்தத்தில் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக, அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு. நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். நண்பர்களால் நல்லதே நடக்கும். உறவினர்கள் வந்து தேடி வந்து உங்களை வந்து உறவாடுவார்கள். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் காலம் இது. எதிரோடு, பக்கத்தோடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் டென்ஷன் இருந்திருக்கலாம். இப்போது குரு பார்வை கோடி நன்மை, செவ்வாயும் பார்க்குறார் அப்படின்னும் பொழுது சென்றமிடமெல்லாம் சிறப்புன்ற மாதிரி உங்களுக்கு வரவேற்புகள் காத்திருக்கிறது. உங்களை மற்றவர்கள் அங்கீகாரப்படுத்துவதற்கான ஒரு நிலை, அதாவது உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பாருங்கள், 22 நாள் 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது ரொம்ப சிரமப்பட்டு தான் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சிரமப்பட்டு பணியாற்றுவீர்கள். ஆனால் நல்ல ஒரு ரெமுனரேஷனும் கிடைக்கும், நல்ல ஒரு ரெகக்னேஷனும் கிடைக்கும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய நல் உள்ளங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். வெளியூர் போகலாம், வெளி மாநிலம் போகலாம், வெளிநாடு போகலாம். நீங்கள் எதற்காக செல்கிறீர்களோ அது சாத்தியமாகும், சக்ஸஸ் ஆகும்.
நீங்கள் உயர்கல்விக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள். இல்லை இதெல்லாம் இல்லைங்க, நான் ஒரு டூர் மாதிரி தான் போக போகிறேன், இல்லை ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலா, எதற்கு சென்றாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். தந்தையால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். ஆனால் சூரியன் சனி பார்வை, தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பாருங்கள், சூரியன் ஆட்சி பெற்றும் பிரயோஜனம் இல்லை பாருங்கள், சனி பார்க்குது. அப்போ சனி பார்க்கறதால ஆட்சி பெற்ற சூரியனாக இருந்தாலும் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். வேலையெல்லாம் நல்லா தான் போகும், தொழிலெலாம் நல்லா தான் போகும், ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், மேலாமினிக்கியாக வேலை பார்க்க முடியாது. சின்சியர் டெடிகேஷன், அர்ப்பணிப்பு. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் எனக்கு கண்டிப்பாக ஏற்படும். அது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இருந்தாலும் சரி, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், வேலை பார்க்கணும். 11ஆம் இடத்தில் ராகு பகவான் அளப்பரிய பலன் கொடுக்க தயாராக இருக்கார். 500 ரூபாய் வேணும்னா 500 ரூபாய் கட்டே தூக்கி போடுவார். அப்படி ஒரு கொட்டி கொடுக்கக்கூடியவர் அவர். கொட்டி கொடுக்க நினச்சா அவர் மேலே ஏறி உக்காந்து கோரையை பிச்சு கொட்டி கொடுப்பார். அந்த அளவுக்கு இந்த ராகு ஓவர் நைட்டில் செய்வார்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு 11இல் இருக்கக்கூடிய ராகு உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் இன்வால்வ் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். சாதிக்க போகிறீங்க. நான் வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படின்னு ஏற்கனவே சொல்லுவாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அங்கத்தி குடியுரிமை கிடைக்கலாம், அங்கத்தி இன்னும் ஒரு இடத்துக்கு போய் வேலை, நல்ல வேலை பார்க்கலாம், இன்னும் பெரிய பெட்டர் ஒர்க்கு, பெட்டர் ஜாப் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். 12ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். உங்களுக்கு சிறப்பான மாதம். அதாவது குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், சௌகரியம் இருக்கும், சகலமும் நடக்கும். ஆனால் இந்த சனி பார்க்குறதால, 12ஆம் இடத்தை பார்க்குறதால வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த 4ஆம் இடத்தை சனி பார்க்குறது தாய்க்கு கூட தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்கள் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைச்சி கடைசியில் ரிப்பேர் பண்ண செலவு, மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படும். 7ஆம் வீட்டையும் சனி பார்க்குது, செவ்வாயும் பார்க்குது, குருவும் பார்க்குது.
ஏதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா சில பிரச்சனைகள் நண்பர்கள்கிட்டையும் மனைவி இல்லை உறவினர்கள்கிட்டையும் பிரச்சனைகள் வந்து அது சரியாகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த சனி 12ஆம் வீட்டை பார்க்குறதால டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு 15, 16, 17 சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதால இந்த 3 நாளும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகாதீங்க. அதுலேயும் குறிப்பாக கேஷ் டிரான்சாக்ஷன் இருந்தால் அந்த பெரும்பாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, அந்த 3 நாள் சூதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயோட போகும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.